வரலாற்றிலே ஒரு செய்தி, ஹலீஃபா அல் மஹ்தி அவர்கள், அல் மஹ்தி யார் என்றால் அப்பாசிய ஹிலாஃபத் என்று சொல்வார்கள். ரெண்டு கோடி சதுர மைல்களுக்கு உலகத்தில் ஒரு பெண்ணம்பெரும் ஆட்சியை வழங்கியதுதான், நடத்தியதுதான் அப்பாசிய ஹிலாஃபத் என்பது. அப்பாசிய வம்சாவளி ஆட்சி அது. அந்த வம்சாவளி தொடரில் அல் மஹ்தி என்கின்ற ஒரு உன்னதமான ஹலீஃபா இருந்தார். வாரி வழங்குவதில் வள்ளல். அவ்வளவு சீக்கிரத்தில் அவரை யாரும் ஏமாற்ற முடியாது. வரலாற்றை நன்கறிந்தவர். ஒரு பொருளை பார்த்த மாத்திரத்திலேயே இது எந்த வகைப்பட்டது, எவ்வளவு தரம் மிக்கது என்று சொல்லிவிடக்கூடிய ஆற்றலும் பெற்றவர்தான் ஹலீஃபா அல் மஹ்தி அவர்கள். ஒரு நாள் அவரை சந்திக்க ஒருவர் வருகிறார். ஒற்றை செருப்போடு வருகிறார். அந்த ஒரு செருப்பை எடுத்து அரசவை கூடியிருக்கக்கூடிய பிரதானிகள் ஒன்று கூடியிருக்கக்கூடிய ஹலீஃபா அல் மஹ்தியினுடைய அவைக்கு ஒற்றை செருப்போடு அந்த மனிதர் வந்தார். வந்து ஹலீஃபா அல் மஹ்தி இடத்தில் இந்த செருப்பை காட்டி சொன்னார், இந்த செருப்பு யாருடையது தெரியுமா? எங்கிருந்து இது வந்தது எனக்கு தெரியுமா உங்களுக்கு? இந்த செருப்பு நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் அவர்களுடைய காலணி, அவர்கள் அணிந்த செருப்பு இது என்று சொன்ன மாத்திரத்தில் அதை கையிலே வாங்கி, தன்னுடைய இரு கைகளாலும் அதை ஏந்தி கைகளிலே வாங்கி அதை உற்று கவனித்தார். உற்று கவனித்து அந்த காலணிக்கு ஹலீஃபா அல் மஹ்தி முத்தம் கொடுத்தார்.